Annamalaiயுடைய சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா ADMK வை தோக்கடிக்கும்.
ADMK வை தோற்கடிக்கணும். அதை அவங்களே தோற்கடிச்சுக்கிறதுக்கு சமம் இல்லையா?
ஆமாம், அதை அவர் செய்கிறார்.
ஏன், எதுக்காக?
நான் வந்து தலைவராக இருந்து எயிட்டீன் பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருந்தேன். அதே ஃபார்முலாவை இப்போ கண்டினியூ பண்ணியிருந்தாங்கன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய ஓட்டு வாங்கியிருக்கலாமே. ஏன் அந்த ஃபார்முலாவை விட்டு போனீங்க? எடப்பாடியை நம்பி நீங்கள் போனீங்க, எடப்பாடி அலையன்ஸுன்னு நீங்கள் போனீங்க. அந்த மாதிரி ஃபார்மடபுள் அலையன்ஸோட நீங்கள் போகிறன்ற நம்பிக்கையில் இப்போ நீங்கள் கூட்டணி வச்சு வரீங்க. நீங்கள் வச்ச ஃபார்முலா தப்பு, நான் வச்ச ஃபார்முலா தான் கரெக்டு. அதனால் நான் என்கிட்ட கூட்டணி கட்சிகளாக இருந்தவங்க எல்லாரையும் கலைப்பேன், ஆட்டத்தை நெகட்டிவாக ஆடுவேன், இஷ்டத்துக்கு பண்ணுவேன், நான் எல்லாத்தையும் பண்ணுவேன், உங்கள் ஆட்டத்தை தோக்கடிப்பேன். நயினார் நாகேந்திரனையா போடுறீங்க, நான் தோக்கடிப்பேன் நயினார் நாகேந்திரன், நயினார் நாகேந்திரன் டீமையே தோக்கடிப்பேன், அவங்க எல்லாம் உருப்படாமல் பண்ணுவேன். இது Annamalaiயுடைய சாணக்கிய சபதம். சாணக்கியர் வந்து கொண்ட போடாமல் இருந்தார், அந்த மாதிரி ஒரு சபதம் இது Annamalaiயுடைய சபதம்.
ஓ, டிடிவி கிட்ட இருந்து வெளிப்படுறது இன்னைக்கு sengottaiyan கிட்ட இருந்து வெளிப்பட்டது வரைக்கும் அது அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
வரைக்கும். ஆமா, அது கட்டத்துக்கு மேல போய் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி வந்து பொதுச் செயலாளராக இருக்க மாட்டாரு, எடப்பாடி பொதுச் செயலாளராக இல்லாத அதிமுகவை நாங்க உருவாக்கி ஒரு கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காது. இதெல்லாம் நடக்கிற கதையா?